Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. ஃப்ரெண்ட்ஸ், மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் கோயம்புத்தூரில் நடந்துருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் கோயம்புத்தூர் வாசி. கோயம்புத்தூர் வாசியாக இருந்துட்டு இது எப்படி மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்க. இதெல்லாம் கேட் இதெல்லாம் கேட்குறப்போ என்ன நடக்குது, கோ கோயம்புத்தூரில் என்ன ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன் இதெல்லாம் இப்படி நடக்குதுன்னு தெரியல. என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? எல்லா பதிவுகள்லாம் வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப அதை பேசுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஒரு பொண்ணை வந்து ஒரு மூணு பேர் சேர்ந்து பலாத்காரம் பண்ணி அநியாயமாக சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு பாடாத பாடுபட்டிருக்கா. அந்த விஷயத்துக்கு வந்து எல்லாரும் ஏதோ ஒன்று பேசுவோன்னு வச்சுக்கோங்க. ஆனால் சிலர் மட்டும் அந்த விஷயத்த ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதாவது ஏன் அந்த பொண்ணு அந்நேரத்துக்கு அங்கே போனா, ஏன் ஒரு ஆண் நண்பர் கூட அந்த பொண்ணுக்கு என்ன வேலை, இது இது என்னங்க பேச்சு இது, எனக்கு புரியல. இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து அவ அவங்க வந்து என்ன வேணா பண்ணலாம். இது வந்து சுதந்திர நாடு தானே. இந்த நாட்டில் ஒரு பதினெட்டு வயசுக்கு இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்படி ஒரு விஷயமே வந்துருச்சு. பதினெட்டு வயசாக இருக்கிறத வந்து இன்னும் பதினாறு வயசாக குறைக்கலாமா, அவங்களுக்கு வந்து அந்த சுதந்திரத்தை கொடுக்கலாங்கன்னெல்லாம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எல்லாம் போயிடுச்சு. அதை பற்றி நம்ம அதெல்லாம் வெளியே வரும்போது பேசலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பழகலாமா பழக வேண்டாமா, அந்த மாதிரி நட்பு ரீதியாவா உடல் ரீதியாவா எல்லாமே வந்துருச்சுங்க இன்னைக்கு. அதனால ஒருத்தர் வந்து நம்ம இந்த ஏன் நீ பண்ற, இது ஏன் அப்படி பண்ற அப்படின்னாலும் கேள்வியெல்லாம் கேட்கறக்கு முடியாது. ஒருத்தர் வந்து அவங்களுக்கு என்ன வேணா அவங்க கெடுதல் பண்ணிக்கிட்டோம், அது வேற விஷயம். இப்ப குடிக்கிறவங்களை நம்ம யாராவது நீ ஏன் குடிக்கிற அப்படின்னு கேட்க முடியுமா? அந்த மாதிரிதான் இந்த விஷயம். ஓகேங்களா? முழு சுதந்திரம் இதுக்கு இருக்கு. அது வந்து ஒரு ப்ரைவேட் காரு, அந்த காருக்குள்ளே என்ன நடந்தாலும் அது அவங்க பிரச்சனை, அதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த காருக்கு வெளியே ஏதாவது நடந்திருந்தா கூட அது சரியில்லை, நீங்கள் இங்கே நிற்கக்கூடாது, நீங்கள் வெளியே போ, எங்கள் ஏரியாவில் நீங்கள் வந்து இந்த மாதிரி நிற்கக்கூடாது போங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்க அவங்க வண்டியை நிறுத்திட்டு, அந்த வண்டி அது பொது தடம், அந்த வண் இடத்துல அந்த வண்டியை அவங்க நிறுத்தியிருக்காங்க, அவ்வளவுதான். அந்த வண்டியை கடந்து போகும்போது நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் போகணும். ராத்திரி நேரம் அந்த வண்டிக்குள்ள ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு புத்தியை காட்டுறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ ஒரு மோசமான ஒரு, அதுவும் ஒரு முப்பது வயசு, இதில் அண்ணன் தம்பி வேறையாம், அதில் ரெண்டு பேர் வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பி வேறையாம். இது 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 எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது நடந்து போச்சு. ஆனால் இந்த கேள்விக்கு தான் நான் வர்றேன். பதினோரு மணிக்கு நீ ஏன் அங்கே இருக்க, நீ ஏன் அந்த அந்த இடத்துக்கு ஏன் போன, அதனால தானே உனக்கு இது நடந்தது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ், நான் கோவை வாசி. நான் பிறந்ததுலேருந்து கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். கோயம்புத்தூரில் அந்த ரோடெல்லாம் நான் நல்லா யூஸ் பண்ணியிருக்கேன். எங் எங்கள் வீடு வந்து அங்கேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தான். ஏர்போர்ட்டுக்கு வழி இப்படி திரும்பிடும். அதுக்கப்புறம் சைடில் வழி போகும். அந்த வழிக்குள்ளே போனீங்கன்னா ஒரு நகர் இருக்குது. அந்த நகரில் இருக்கிற அந்த நகர் இருக்குது. அந்த நகரை தாண்டி ஏர்போர்ட் ரன்வேயோட காம்பவுண்டு வரும். அங்கே ஏர் அந்த காம்பவுண்டுக்கு இந்த பக்கம் நின்னீங்கன்னா அப்படியே தலை மேலேயே ஃப்ளைட் வந்து கீழே இறங்கும். ஓகேங்களா? அது ரன்வே. ரன்வே முடிகிற இடத்துல காம்பவுண்ட் இருக்கும். அந்த காம்பவுண்டை தாண்டி இப்படி போனீங்கன்னா பின்னாடி பெரிய நகர், ரெண்டு நகர் இருக்குது. பெரிய நகர், ஒரு பத்தாயிரம் வீடுக இருக்கும். அதில் ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க அத்தனை பேருமே அவனாசி ரோடை டச் பண்ணணும் அப்படின்னா இந்த வழியை தான் யூஸ் பண்ணணும். அந்த காம்பவுண்டை அந்த காம்பவுண்டை ஒட்டி வர்ற அந்த காடு, ஏன் அது காடு மாதிரி இருக்கு அப்படின்னா ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக. கோயம்புத்தூரோட சிட்டி தான் அது. கட கட கடன்னு வீடுக வாங்கி எல்லாரும் கட்டியிருப்பாங்க. ஆனால் அது வந்து ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்காக அந்த இடத்த வாங்கி அப்படியே வச்சிருக்காங்க. ஏர்போர்ட் தான் இனி ஏர்போர்ட்டை விரிவுபடுத்தி அங்கே ஃபுல்லாக காம்பவுண்டு கட்டணும். ஆனால் அது அப்படியே காடு மாதிரி அது கிடக்கிறதுக்கு காரணம் அது ஏர்போர்ட் சுற்றி இருக்கிற இடங்களை ஏர்போர்ட் வாங்கியிருக்கு, ம் கவர்மெண்ட் வாங்கியிருக்கு. அதனால அந்த இடம் இருக்குது. இப்போ அந்த காம்பவுண்டை சுற்றி சுற்றி அந்த நகர்காரங்க அத்தனை பேரும் தங்களோட தேவைகளுக்காக அந்த அந்த இப்போ புதர் காடு இருக்கு இல்லைங்களா, அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்த காடு இருக்கு இல்லையா, அதை சுற்றி தான் அவங்க எல்லாருமே வருவாங்க. அவனாசி ரோடை டச் பண்ணணும்னாலே அவங்க எல்லாருமே அந்த வழியாக தான் வருவாங்க. அப்படி வரலைன்னா அவங்களுக்கு அதுக்கப்புறம் ரெண்டு வழி தான் இருக்கு. நேராக போனோம்னா சிங்கநல்லூர் டு ஹோப்ஸ் வர்ற காமராஜர் ரோடு இருக்கு, அந்த ரோடுக்கு போகணும். அது இன்னும் தூரம். அந்த ரோட்டுக்கு போய் அங்கிருந்து ஹோப்ஸ் வந்து ஹோப்ஸ்ல இருந்து திரும்பவும் கேஎம்சிஹெச் வரைக்கும் வரணும். அது இல்லை அப்படின்னா அப் அந்த பக்கம் போகணும், திருச்சி ரோடை டச் பண்ணணும். திருச்சி ரோடை டச் டச் பண்ணணும்னா ஏகப்பட்ட காலனிஸ், ஏகப்பட்ட நகர்ஸ் தாண்டி தான் திருச்சி ரோடு போகணும். அந்த மாதிரி ஒரு நடுவில் கொஞ்சம் ரிமோட்டாக இருக்கிற ஒரு இடம் அது. அந்த இடத்துல கண்டிப்பாக எல்லாருமே டூ வீலர்ஸ் வச்சுருப்பாங்க. அதே போல் அது நடுத்தர குடும்பங்கள் வாழக்கூடிய இடம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய பணக்காரங்கெல்லாம் அங்கே போகவே இல்லை. ஏன்னா பணக்காரங்களுக்கு அப்பர் மிடில் கிளாஸ்க்குன்னு கோவையில் நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா ஊர்லேயும் அப்படி இருக்கும் தானே. இது வந்து நடுத்தர மக்கள் வாழக்கூடிய இடம். சாதா ஒரு சின்ன டபுள் பெட்ரூம் வீடு கட்டிட்டு ஒரு பட்டி வச்சு பெயிண்ட் அடிக்கலாமா, இல்லை அப்படியே செவுத்து சிமெண்ட்டை பூசுனதே போதும் அடிச்சிடலாமான்னு யோ யோசிச்சு பட்ஜெட் போட்டு வீடு கட்டி வாழ்கிற குடும்பங்கள் தான் அங்கே நிறையா இருக்கும். அவங்க கண்டிப்பாக ரெண்டு பேரும் டூ வீலர் வச்சுருப்பாங்க, ஹஸ்பண்டும் வச்சுருப்பார், ஒய்ஃபும் வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போகணும் அப்படின்னா அங்கே பஸ் வசதியெல்லாம் ரொம்ப கம்மி, ஒன்றோ ரெண்டோ தான் வரும். அதனால டைமுக்கு போகணும்னா அப் இவ்வளோ தூரம் எல்லாரும் வெளியே வரணுங்கிறதுக்காக நைன்டி பர்சன்ட் எல்லாருமே டூ வீலர்ஸ் தான் வச்சுருப்பாங்க.
கார் வச்சுக்க மாட்டாங்க. ரெண்டு பேர் ரெண்டு டூ வீலர் வாங்கிட்டா குழந்தைகளை கூப்பிட்டு போறது, கூட்டிட்டு வர்றது, ஹஸ்பண்ட் தனியா வேலைக்கு போய்க்கலாம், மனைவி தனியா வேலைக்கு போய்க்கலாம்னு சொல்லி மோஸ்ட்லி டூ வீலர்ஸ் தான் வச்சிருப்பாங்களோ தவிர பெருசா கார் எல்லாம் வச்சுக்கிட்டு மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நடுத்தர குடும்பங்கள் வாழக்கூடிய இடத்துல ஒரு ராத்திரி பதினோரு மணிக்கு மேல வீட்டுல ஒரு எமர்ஜென்சி, ஒரு குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா கணவனும் மனைவியும் குழந்தையை தூக்கிட்டு கேஎம்சிஹெச்சுக்கு வரமாட்டாங்களா? யோசிச்சு சொல்லுங்க, கேஎம்சிஹெச்சுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா? அப்படி கேஎம்சிஹெச்சுக்கு வரும்போது அந்த பின்னாடி உட்காந்துட்டு இருக்க பொட பொண்ணு ஒரு புடவை கட்டியிருக்கு, ஒரு சுடிதார் போட்டிருக்கு, சுடிதாரையோ புடவையோ பார்த்ததும் இந்த மாதிரி ரெண்டு நாலு பேர் வந்து இழுத்து போட்டு அந்த பொண்ணை ஏதாவது பண்ண மாட்டாங்களா? அப்படி அவங்க இழுக்கும் போது அந்த கணவருக்கு கீழே விழுந்து அந்த அந்த ஆளை அடிச்சு இல்லை கொன்னுட்டு இந்த பொண்ணை ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஏன் பதினோரு மணிக்கு போனேன்னு இந்த பொண்ணை கேட்குறீங்கல்ல, இதுதான் சாமி வலி. அந்த வலியில அந்த காலனி மக்கள் அத்தனை பேரும் வருவாங்க. ம் சரி, ஒரு கணவர் வெளியூர் போயிருக்காரு, அந்த நேரத்துல குழந்தைக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, மேல் வீட்டு அக்காவை கூப்பிட்டு கொஞ்சம் நீங்க வண்டி ஓட்டுங்க, நான் குழந்தைய எடுத்துட்டு வர்றேன்னு ஒரு ரெண்டு பொண்ணுங்க வர்றாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பதில் சொல்வீங்க? அங்க போனதுனால இந்த பொண்ணுக்கு ஆச்சு. அப்படி அப்ப அவங்க வந்தா ஆ சரி, அப்பா வெளியூர்ல இருந்து வர்றாரு, சென்னை சென்னை பெங்களூர் ஹைதராபாத், நீங்க எங்கிருந்து வந்தாலும் அவனாசி ரோட்ல தான் வண்டி வந்து நிறுத்துவான், சரிங்களா? அவனாசி ரோட்ல இருந்து இறங்கி உள்ள போகணும். அவனாசி ரோட்ல இருந்து ஹோப்ஸ் போய், ஹோப்ஸ்ல இருந்து காமராஜர் ரோடு போய், காமராஜர் ரோட்ல இருந்தா உள்ள போவாங்க. இப்படிதான் போவாங்க. இதுதான் வழி. ம் அந்த வழியில வந்து அவங்க அப்பாவும் பொண்ணும் போறாங்க. அப்பாவை கூப்பிடுறதுக்கு பொண்ணு வர்றா. பொண்ணு வர்றப்பவோ இல்ல அப்பாவை கூப்பிட்டுட்டு திரும்பி போகும்போதோ நீங்க அந்த டூ வீலரை மறிச்சு ஒன்று விஷயம் பண்ண மாட்டீங்க. காருக்குள்ள இருக்க பொண்ணையே தூக்கிட்டு போனீங்க, டூ வீலர்ல வர்றவங்கள தூக்கிட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க? ஆ ஏன் பதினோரு மணிக்கு? அது என்ன கேள்வி? ஏன் பதினோரு? இங்க பாருங்க, இந்த உலகம் எல்லாத்துக்குமானது. எந்நேரம் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம். அதை தான் காந்திஜி அன்னைக்கே சொன்னாரு, காந்தி தாத்தா. ஒரு நடுராத்திரி ஒரு பொண்ணு த கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு போய் அவ நல்லபடியா வீடு திரும்பிட்டானா அதுதான் நம்ம சுதந்திரம் வாங்கினதுன்னு. இன்னைக்கு வரைக்கும் அந்த சுதந்திரம் கிடைக்கல சாமி. ஆ பெண்கள் மட்டும் பாவப்பட்டவங்களா? சும்மா அசிங்கமா பேசுறதுக்கு அந்த பொண்ணை யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. உங்க வக்ரத்தை எல்லாம் தீர்த்துக்கிறதுக்காக அந்த பொண்ணை யூஸ் பண்ணாதீங்க. அது அவ இஷ்டம். அவ காரு, அவளை கூட்டிட்டு போனவனோட காரு, அவங்க போனாங்க, அது அவங்க பிரச்சனை. அது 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 அதனால வரப்போற பிரச்சனையை அவங்க சந்திக்க போறாங்க, அவங்க குடும்பங்கள் சந்திக்க போகுது. நமக்குன்னு அதை பத்தி முடிவெடுத்து அவங்க பண்றாங்க, அவங்களுக்கு வேணும்னு நினைக்கிறாங்க, அவங்க பண்றாங்க. ஆனா இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒரு மோசமான ஒரு கும்பல் ஒரு ஒரு பொண்ணை பார்த்ததுமே அவளை தப்பாதான் தொடணும் அப்படின்னு நினைக்கிற அவங்கள தான் நம்ம பேசணுமோ தவிர ஏன் போன ஏன் போனேன்னு அந்த பொண்ணை கேட்கவே கூடாது. அது கேட்கறதுக்கான ரைட்ஸ் நமக்கு கிடையாது. ம் சொல்லுங்க, அந்த மாதிரி வரமாட்டாங்களா? ஒரு பொண்ணு கா சென்னையில இருந்தோ பெங்களூர்ல இருந்தோ வந்து நின்னுச்சுன்னா ஒரு அப்பா பதினோரு மணிக்கு போய் கூட்டிட்டு வரமாட்டாரா?
பதினோரு மணிக்கு ஒரு பொண்ணை கூப்பிட்டுட்டு வர்றாரு, அந்த வர்றது அந்த பொண்ணு தான் தெரிஞ்சா இந்த மாதிரி ஆட்கள் அந்த பொண்ணை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ண முடியும்? நல்ல குடும்ப பெண்கள், ஆ நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க வெளியவும் சொல்ல முடியாம ஆ உள்ளுக்குள்ளேயே துடிச்சு நொந்து, ஆ ரொம்ப முடியலன்னா கடைசியில தற்கொலை பண்ணிட்டு சாகணும். ஆ அப்படி பெண்களுக்கு இந்த மாதிரி நடக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு இப்பதானே நடந்துச்சு. நிர்பயா கேஸ் டெல்லியில நடந்தது உங்களுக்கு தெரியும்ல, இதேலாம் நடந்துச்சு. அந்த பொண்ணு எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தா, ஆ வந்த பொண்ணை பஸ்ல வச்சு அந்த அக்கிரமம் பண்ணி, ம் அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்தது? இப்பதானே நடந்தது. அந்த கேஸை ப்ரூஃப் ஆகி அந்த குற்றவாளிக்கு முப்பது வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்களாம். முப்பது வருஷம் அந்த சிறை தண்டனை வாங்கிட்டு அவன் நிம்மதியா இருப்பான். ம் சரி, முப்பது வருஷம் சிறை தண்டனை ஒருத்தனுக்கு கிடைச்சது இல்ல, அப்போ இந்த மாதிரி பண்ணா நமக்கு அந்த மாதிரி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயம் வந்திருக்கா? ஒரு பொண்ணை அநியாயம் அக்கிரமம் பண்ணிருக்காங்கல்ல, பண்ணிருக்காங்களா இல்லையா? அப்போ இந்த தண்டனை இப்படியே இருக்கணுமா? இந்த தண்டனை கொடுத்தா இந்த பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு, அந்த பொண்ணு அந்த பையனோட அங்க போயிட்டா, அதனால அவ தப்பு, அவளுக்கு இப்படி நடந்துருச்சுன்றீங்களே. அந்த ரோட்டை யூஸ் பண்ற அத்தனை பேர் இருக்காங்க. ஆ பெண்கள் ஐம்பது வயசு அம்மாவும் இருபது வயசு பொண்ணும் வர்றாங்கப்பா. ஒரு அம்மாக்கே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவங்க ஹாஸ்பிட்டல் போறதுக்கு வர்றாங்க. இல்ல பஸ் பதினோரு மணிக்கு பஸ் கிளம்புது, அதுக்கு ஏத்தி விட வர்றாங்க. அந்த அவங்கள அப்படி பண்ணிடுவீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம், இதுல போலீஸ் எல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. எத்தனை பேரை போலீஸ் பார்த்துக்கோ? ஆ வீட்டை விட்டு வெளியே கிளம்புற அத்தனை பேர்த்தையும் போலீஸ் பார்த்துட்டே இருக்க முடியுமா? ம் போலீஸ் தப்பு பண்ணிடுச்சு, அதெல்லாம் அரசியல் ரீதியா யாரோ என்னமோ பேசிட்டு போறாங்க, நான் அதெல்லாம் பேச வரல. ஈவன் இன்னும் கூட பொன் பெண்கள் தனிப்பட்ட பாதுகாப்பு வச்சுக்கலாம் இல்ல அப்படின்னு கேட்பீங்க. ஆமா, ஒரு ஸ்ப்ரே வச்சுக்கலாம், ஒரு இது மிளகாத்தூள் கூட வச்சுக்கலாம், வண்டியில ஒரு வ கட்டையோ அருவாளோ கூட வச்சுக்கலாம். ஆ நான் அந்த இடத்துல தனியா இருட்டுல போகணும் அப்படின்னு சொல்லி நான் கொண்டு வந்தேன்னு கூட சொல்லலாம். ஆனா அதை எடுக்கணும் இல்ல. ஒரு வண்டிக்குள்ள பாக்ஸ்குள்ள இருக்கும், முதல்ல எந்திரிச்சு நிக்கணும், அப்புறம் பின்னாடி பூட்டை திறக்கணும், இதை சீட்டை தூக்கி உள்ள இருந்து எடுக்கணும், இல்ல ஹேண்ட்பேக்ல இருக்கிற ஒரு ஸ்ப்ரேவை எடுக்கணும், மிளகாத்தூள் எடுக்கணும். ஆ அதே எடுக்க முடியல. இப்ப அந்த பொண்ணுகிட்டயோ அந்த பையன்கிட்டயோ செல்போனு இல்லை இல்லை, அவனுக்கு பறிச்சுட்டு போயிட்டாங்கல்ல. அதனாலதான் அந்த பொண்ணு அந்த பொண்ணு உதவி கேட்டிருக்கா, அந்த பையன் எங்கேயோ எந்திரிச்சு நடந்து போய் போலீஸ் கூப்பிட்டுருக்கான். ஃபோன் இருந்திருந்தா அங்கிருந்தே பே பண்ணியிருப்பாங்கல்ல, ஒரு ஃபோன் கூட அவங்களால யூஸ் பண்ண முடியாம போயிடுச்சுல்ல. ம் அந்த மாதிரி தனியா தன்னை பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிற பொண்ணுக்கு கூட ஒரு விஷயம் எடுக்க கூட முடியா முடியிற அந்த சூழ்நிலை கூட அங்கே இல்லை இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? அதுக்காக பொண்ணுங்க வெளியவே போகாமல் இருக்க முடியுமா? ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொ பொண்ணு அங்கே போனதை மட்டுமே வச்சு அந்த பொண்ணு செஞ்சது தப்பு, அதனால் இது நடந்துருச்சு அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அங்கே இது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அவ்வளோ இருக்குது. நீங்களே கூகுள் பண்ணி கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுன்னு போடுங்க. ஏர்போர்ட்டுன்னு போட்டுட்டு அதை பெருசு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரன்வே முடியிற இடத்துல அந்த காம்பவுண்ட் முடிஞ்சதும் அடுத்த பக்கம் எவ்வளோ பெரிய ஒரு நகர் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். அந்த நகரில் பெண்கள் இல்லையா? ம் அந்த பெண்கள் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு இந்த வழியாக யூஸ் பண்ணி வந்து தான் ஆகணும். அப்படி அவங்க வரும்போது இந்த மாதிரி ஆட்கள் அங்கே நின்று இந்த அந்த பெண்களுக்கு தொல்லை கொடுத்தா என்ன பண்ண முடியும்? அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்க. இது வந்து அந்த இடத்துக்கு ஒரு ஒரு சாபக்கேடு மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது அதனால அந்த பொண்ணை மட்டும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு தப்பை சொல்லாதீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைங்க. இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கவர்மெண்ட் கிட்ட ஒரு பல பெண்களோட ஒரு குரலாக நான் இதை பதிவு பண்ணுறேன். பெண்களுக்கு தயவு செஞ்சு ஏதோ ஒரு பாதுகாப்பை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இந்த விஷயங்களை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம்லாம் நடந்திருக்கே, இதுக்கெல்லாம் ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன தீர்வு இருக்குது அப்படின்னே நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்மளால ஒரு விஷயத்த பண்ண முடியும், அதே போல் கவர்மெண்டாலையும் ஒரு விஷயத்த பண்ண முடியும், ஓகேங்களா? அது என்ன மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவு ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு. அடுத்த பதிவில் அந்த விஷயங்களெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.